இந்த சூரத்துல் ஹஷ்ருடைய விசேஷம் என்ன? எல்லா சூறாக்களும் விசேஷமானது. சூரா ஹஷ்ருடைய விசேஷம் என்ன? நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பதினெட்டு அஸ்மாவுல் ஹுஸ்னா இந்த சூறால மட்டும்தான் வரும். எத்தனை அஸ்மாவுல் ஹுஸ்னா? பதினெட்டு. ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு என்று தொடங்கி பதினெட்டு அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்குது. கடைசி ஆயத்தை ஓதிப்பாரு. இது இந்த சூறாவுடைய விசேடத்துல உண்டு. ரெண்டாவது விசேடம் என்ன தெரியுமா? இந்த சூறாவுடைய முதல் ஆயத்தும் கடைசி ஆயத்தும் ஒரே மாதிரி. முதல் ஆயத்து என்ன? யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ض வ ஹுவல் அஸீஸுல் ஹகீம். கடைசி ஆயத்தை பாருங்க, யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ض வ ஹுவல் அஸீஸுல் ஹகீம். முதல் ஆயத்தும் கடைசி ஆயத்தும் எதே மாதிரி? ஒரே மாதிரி. இந்த சூறாவுடைய விசேடங்கள்ல ஒன்று. தஃப்சீரை பார்ப்போம். சரி, இந்த சூறா இறங்கியதற்கான சபபு நுசூல் என்ன? அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா முனவ்வராவுக்கு போனதோட நபி அவங்க என்ன செஞ்சா உங்களுக்கு தெரியும், மதீனால வாழ்றது யூதர்கள், யகூதிகள். எப்பயும் தான் நாங்க சிறுபான்மையாக இந்த நாட்டில் வாழ்றதால மற்ற சமூகத்தோட ஒப்பந்தம் செய்துதான் வாழோம். என்ன ஒப்பந்தம்? நாங்க உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டோம், நீங்களும் எங்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது. இந்த ஒப்பந்தம். நாங்களும் காரை தீபம் உதாரணமா, நாங்களும் பௌத்தர்களும், நாங்களும் தமிழர்களும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் எந்த அநியாயத்தையும் நினைக்க கூடாது. முஸ்லிம் என்றா காபிருக்கு அநியாயம் நினைக்கணும் என்று எந்த குர்ஆன்லையும் எந்த ஹதீஸ்லையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்ததோட அங்கிருந்த பனு கைனுகா, பனு நதீர், பனு குரைதா இந்த மூன்று கபீலாவோட ஒப்பந்தம் செஞ்சார். என்ன ஒப்பந்தம்? நாங்க இன்ஷா அல்லாஹ் ஒத்துமையா வாழுவோம், ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் எந்த அநியாயமும் செய்யறதில்லை.
இப்ப பத்ர் யுத்தம் நடக்குது. பத்ர் யுத்தத்தில் அல்லாஹ் யாருக்கு வெற்றியை கொடுத்தார்? முஸ்லீம்களுக்கு. இந்த மூன்று கபீலாலையும் இந்த பனு நதீர் என்ற கபீலா தான் நல்ல இன்டெலிஜென்ட், யகூதிகளே ஆக புத்தி சாதுரியமிக்கவர்கள். இவங்க உடனே ஒப்பந்தத்தை கூட்டினாங்க. என்ன, முஸ்லீம்கள் பத்ர்ல வந்துட்டாங்களே, உங்களோட தான் நாங்க அப்படின்னு. பத்ருக்கு பிறகு உஹத் யுத்தம் நடக்குது. உங்களுக்கு தெரியும், உஹத் யுத்தத்துல முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் சோதனையை கொடுத்தார். உடனே இந்த யூதர்கள் அப்படியே மாறினாங்க குறைஷிகள் பக்கம். குறைஷிகளோட போய் ஒப்பந்தத்தை செஞ்சாங்க. நாங்களும் நீங்களும் தான் ஒப்பந்தம், முஸ்லீம்களோட எங்களுக்கு எந்த ஒப்பந்தமும் இல்லை. இது பெரிய ஒரு பாடம் என்ன தெரியுமா? என்ன பாடம்? எப்பொழுதும் யூதர்கள் மிகைக்கக்கூடியவர்களோட தான் இருப்பாங்க. யூதர்கள் எப்பொழுதும் பலஸ்தீனுடைய விவகாரத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த யூதர்கள் அமெரிக்காவோடு சேருவதா பிரிட்டனோடு சேருவதா, அவங்க அந்த நேரம் பிரிட்டன் இங்கிலாந்து உயர்ந்த இடத்துல இருந்தது. ஆனா சேர்ந்தார்கள் அமெரிக்காவோடு தான். எப்பொழுதும் யூதர்கள் சேருவாங்க யாரோடண்டா, யார் மிகைப்பார்களோ அவர்களை கூட்டாளியாகி கொள்ளுவாங்க. இது அவர்களுடைய பனு நதீருடைய காலத்தில் வந்த திட்டம். இது இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு விளங்கிட்டு. இப்ப குறைஷியரோட ஒப்பந்தம் செஞ்சுட்டு வந்தா இனி மதீனா உள்ள முஸ்லீம்களை விட மாட்டாங்க. இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரை ரெண்டு பேரை தவறுதலாக ஒரு சஹாபி கொலை செஞ்சிட்டார். ஒரு சஹாபி தெரியாம ரெண்டு பேரை கொலை செஞ்சிட்டார். இப்ப தவறுதலா கொலை செஞ்சா அதுக்கு தியத் கொடுக்கும். தியத்தண்டா என்ன? கிட்டத்தட்ட நூறு ஒட்டகம் கொடுக்கும். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது பனு ஆமிருடைய பனு ஆமிருடைய ரெண்டு பேர் தான் கொல்லப்பட்டது. நபி அவங்க பத்து சஹாபாக்களோட இந்த பனு நதீருடைய கிராமத்துக்கு போறாங்க.
பனு நதீர் இருக்குது மதீனாலிருந்து ரெண்டு மைல் தான். நீ உம்ராக்கு போற நீங்க பனு நதீர் எங்க இருக்குதுன்னு போய் பார்த்துட்டு வரலாம். அந்த கோட்டையெல்லாம் அப்படியே இருக்கு. நான் பல தடவை போயிருக்கிறேன். ஒரு தடவை தான் கோட்டையில ஏறி பார்த்திருக்கிறேன். இன்னும் அந்த கோட்டைகள் அப்படியே இருக்கு. அந்த ரோட்டால தான் போவாங்க, மக்களுக்கு தெரியாது. நபி அவங்க பத்து சஹாபாக்களோட அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு எல்லாரும் போறாங்க. இந்த பேச்சுவார்த்தை நடக்கும். ஏனண்டா ஒரு முஸ்லீம் தவறுதலா ரெண்டு பேரை கொலை செஞ்சிட்டார், தியத் கொடுக்கணும், நாங்களும் நீங்களும் கூட்டாளிமார் உதவி செய்யும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரது தெரிஞ்சிட்டு என்ன செஞ்சான்? ஒரு யஹூதி அம்ர் இப்னு ஜிஹாஷ், அம்ர் இப்னு ஜிஹாஷ் என்ற யஹூதி என்ன செஞ்சான்? இந்த பத்து சஹாபாக்களும் நபியும் உட்காருவாங்களே வீடு, அதுக்கு மேல பெரிய ஒரு கல் ஒன்றை வச்சிருந்தார். ரசூலுல்லாஹ் அப்படியே கூட்டிட்டு வந்து பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நபியுடைய தலையில அந்த கல்லை போடுறது அப்படி. ஏற்கனவே ஒரு துரோகம் நடந்துட்டு ரெண்டாவது துரோகம் நடக்க போகுது. இப்ப சஹாபாக்களும் நபி அவர்களும் போய் உட்காரல்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, எழும்புங்க அந்த இடத்துல இருக்கு, ஏன்னா மேல கல் இருக்குது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலிருந்து வெளியிறங்கி இப்ப கேட்கிறாங்க, ஏன் இந்த துரோகத்தை செஞ்சீங்க? இப்ப பனு நதீருக்கு விளங்கிட்டு நாங்க அந்த ரெண்டு துரோகத்தையும் ரசூலுல்லாஹ்க்கு செஞ்சிட்டோம். ரெண்டு துரோகத்தையும் என்ன செஞ்சிட்டோம்? இது துரோகமா இல்லையா? இப்பதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கிறான். துரோகம் செய்தவர்களுக்கு என்ன தண்டனை, அது யாராக இருக்கலாம்? அல்லாஹ் சொல்றான். இப்ப பாருங்க, குர்ஆன் நல்லா விளங்கும். சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ض வஹுவல் அஸீஸுல் ஹகீம். அல்லாஹ் சொல்றான், வானங்களில் இருக்கும் ஒன்றும் பூமியில் இருக்கும் ஒன்றும் அல்லாஹுவை துதித்துக் கொண்டே இருக்கிறது. வானத்தில் இருக்கிற படைப்புகள், பூமியில் இருக்கிற படைப்புகள் எல்லாம் அல்லாஹ் என்ன செய்தார்? தஸ்பீஹ், சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ். இந்த தஸ்பீஹுடைய சூரா நான் சொன்ன ஏழு சூரா இருக்கு. சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி மஸ்தர், சுப்ஹானல்லதி அல்லாஹ் தூய்மையானவன். சப்பிஹ் இஸ்ம ரப்பிகல் அஅலா, தஸ்பீஹ் செய்யுங்க ஏவல்.
இறந்த காலம் சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத், இறந்த காலம். நிகழ்காலம் யுஸப்பிஹு லில்லாஹ். இந்த நாலு காலத்திலையும் அல்லாஹ் தஸ்பீ செய், தஸ்பீ தஸ்பீ. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல் மலிக்குல் குத்தூஸ், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸி வ ஸினத அர்ஷி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹ் தூய்மையானவன். வஹுவல் அஸீஸுல் ஹகீம். அந்த அல்லாஹ் அசீஸ், கண்ணியத்தை கொடுக்கிறவர், அவனை யாரும் மிகைக்க முடியாது. ஹகீம், ஞானமுள்ளவன். பல தஃப்சீர்ல பார்த்திருக்கிறோம். அசீசுன் கஃபூர், அசீசுன் ஹகீம், அசீசுன் கஃபார், அசீசுன் முக்ததிர், கவியுன் அசீஸ். அல்லாஹ்வை அலைங்க, துஆ கேளுங்க இந்த வார்த்தைகளை. இதை சொல்லிட்டு அல்லாஹ் இப்ப சொல்றார், ஹுவல்லதி ஹுவல்லதி, அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அஹ்ரஜல்லதீன கஃபரூ, அந்த காஃபீர்களை வெளியாக்கினான். மின் அஹ்லில் கிதாப், வேதக்காரர்களிலிருந்து. பனு நதீர் யாரு? காஃபிர், வேதக்காரர்கள், யகூதிகள். மின் தியாரிஹிம், தியார், தியாரண்டா அரபுல பைத், தார் எல்லாம் வீட்டுக்கு தான் சொல்லுவாங்க. பைத் என்றால் வீடுதான், தார் என்றால் வீடு அல்ல. தார் என்றால் ஐம்பது வீடு சேர்ந்த அபார்ட்மெண்ட் அல்லது நூறு வீடுகள் சேர்ந்த வீட்டு திட்டத்துக்கு தான் தியார். பைத் வேற, தியார் வேற, தார் வேற. மின் தியாரிஹிம், அவர்களின் வீடுகளிலிருந்து வெளியாக்கினான். லி அவ்வலில் ஹஷ்ர், முதல் ஹஷ்ர். ஹஷ்ரண்டா என்ன? ஹஷ்ரன் என்ன? மஹ்ஷர் மைதானம் அப்படின்னா என்ன? மஹ்ஷரண்டா, மஹ்ஷரண்டா முழு உலக மக்களும் ஒன்று சேருவதற்காக பாவிக்கிற வார்த்தை மஹ்ஷர். ஹஷர் என்ற அரபி வார்த்தை இருக்குது. ஹஷர் என்றா ஒன்று சேருதல். ஃபிரௌன் என்ன செஞ்சார்? ஃபஹஷர ஃபனாதா, சூரத்து நாசிஆத்ல ஃபஹஷர எல்லாரையும் ஒன்று சேர்த்துட்டு எழும்பி சொன்னானாம், அன ரப்புக்குமுல் அஅலா, நான் தான் பெரிய கடவுள். ஹஷ்ர் என்றால் கருத்து ஒன்று சேருதல். இது முதல் ஹஷ்ர். மதீனாவை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். ஏன் அவ்வலுல் ஹஷ்ர் என்று அல்லாஹ் சொன்னான்? முதல் ஹஷ்ர். அப்ப இரண்டாவது ஹஷ்ரும் நடந்தது. இது பனு நதீர் மதீனாவை விட்டு வெளியாக்கப்பட்டார்கள். இது நடக்குது Hijri நாலாம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம். இதே மாதம் இன்னைக்கு ரபியுல் அவ்வல் பரையத்தின முழு உலகமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி பேசுற மாதம். வாழ்க்கை பூராக பேசணும், வாழ்க்கை பூராக நபியை பின்பற்றணும், அன்பு வைக்கணும். மௌத் வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஹப்பத்திலே வாழ்ந்து மௌத்தாயிரும். ரெண்டாவது ஹஷ்ர் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனால இருந்த யூதர்களை எல்லாம் அத்ரிஆத் ஹைபர் பக்கம் நாடு கடத்தினார்கள். அல்லாஹ் சொல்றான், லி அவ்வலில் ஹஷ்ர், முதல் நாடு கடத்தல் இது. ரபியுல் அவ்வல் மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேள்விப்பட்டதோட மதீனாவுல அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழுகைக்கு பொறுப்பாக்கிட்டு சஹாபாக்களை கூட்டி நடந்து போனாங்க. ரெண்டு மைல் தானே. நபி அவங்க மட்டும் ஒட்டகத்துல வந்திருந்தாங்க, சஹாபாக்கள் நடந்தே வந்துட்டாங்க. நபி அவங்கள கண்ட பனு நதீர் உடனே கோட்டைக்குள்ளே பூந்துட்டாங்க. யாரும் வெளிவரல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சஹாபாக்களும் ஆறு நாள் கோட்டையை முற்றுகையிட்டாங்க.